Hi friends, welcome back to Prabha A to Z Jobs. தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா, இரண்டு நிறுவனத்தில் இருக்கிற மேனுஃபேக்சரிங் பேஸ்டு கம்பெனியில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு நிரந்தர வேலைவாய்ப்பு. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து சேரும். முதல் நிறுவனம் பார்த்திங்கன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியோட வேலைவாய்ப்பு தான். இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாடியில் தான் இருக்குது. என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இன்ஸ்பெக்டர் ரோலுக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் ஐடிஐ படித்தவங்க, டிப்ளமோ படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள்ஸ் இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், அப்படின்னா ஒரு 2 வருஷம் வரைக்கும் இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 19 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் 3 ஷிஃப்ட் இருக்கும். 8 ஹவர்ஸ் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா 14,000 வரைக்கும் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டவுட்ஸ்னால் கேட்டுட்டு டேரெக்டாகவே இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டாவதாக பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியோட வேலைவாய்ப்பு தான். இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன பார்த்தீங்கன்னா ஐடிஐ, டிப்ளமோ படித்தவங்க வேலைவாய்ப்பு தான். ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு. ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் இருக்கும். 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மந்த்லி சேலரி பொறுத்த வரைக்கும் 16,000 வரைக்கும் உங்களுடைய சிடிசி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன் வந்து நியர்பை ஏரியாவுக்கு ஃபுல்லாகவே டிரான்ஸ்போர்ட் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் உங்களோட நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு டேரெக்டாகவே இந்த நிறுவனத்தில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ ப்ராசஸ்னால் பெருசாக இருக்காது. அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் உங்களுக்கு அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான டெய்லி ஜாப்ஸ் அதில் அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும்.